Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 5.7.2024 இன்று அமாவாசை தினம். இந்த அமாவாசை நாளன்று நம் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்வதனால் 12 ஆண்டுகளுக்கு தர்ப்பணம் கொடுத்த பலனை இந்த ஒரு அமாவாசையில் நமக்கு கிடைக்கும். சரி, இந்த அமாவாசையில் நாம் விரதம் இருப்பதினால் எவ்வளவு நன்மைகள் இருக்குது? இந்த அமாவாசை என்று நாம் ஒரு சில பொருட்களை தானம் செய்வதனால் நமக்கு குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு, வாழ்க்கையில் முன்னேற்றமான நிலை, இது எல்லாமே ஏற்படும். இதை பற்றிய விரிவான தகவலை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்று அமாவாசை தினம். இந்த 12 ஆண்டுகளுக்கு தர்ப்பணம் கொடுத்த பலன் கிடைக்கும் இந்த ஆனி மாத அமாவாசையின் முக்கியத்துவத்தை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை நாள் வருவது வழக்கம். குறிப்பாக ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசைன்னு இந்த அமாவாசைகள் அனைத்தும் முக்கியமான நாளாகவே உள்ளது. அதேபோல் திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும் ஆனி மாத இன்று அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி முதலானவற்றை தவறாது நாம் செய்ய வேண்டும். அதனால் பித்துருக்களின் பசியும் தாகமும் நிவர்த்தியாகும். அமாவாசை அன்று நதிக்கரையிலோ கடற்கரையிலோ முன்னோர்களை நினைத்து சிறிது எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்வதனால் அவர்களுடைய தாகம் பசியும் அடங்கிவிடும். இதனால் இறந்த முன்னோர்களின் மனம் குளிரும். இன்று நம் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு பிடித்தமான சாப்பாடு வகைகளை சமைத்து அவர்களுக்கு பிடித்த வஸ்திரம் அனைத்தையும் வாங்கி வைத்து அவர்களை நினைத்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அன்னதானம், வஸ்திரதானம், அவர்களுக்கு பிடித்த பல வகைகள்லாம் வைத்து நாம் சாமி கும்பிட்டுட்டு அதை தானம் செய்வதனால் பல நன்மைகள் உண்டாகும். முதல்ல இன்னைக்கு அமாவாசை நாள். இன்று முதலில் நாம் வணங்க வேண்டிய தெய்வம் சூரிய பகவான். சூரிய பகவானை முதலில் வணங்கிவிட்டு கிழக்கு பக்கம் நின்று வலது கையில் எள் எடுத்து அதுக்கப்புறம் தூய பாத்திரத்தில் தூய நீரை எடுத்து சூரியனை பார்த்து இறந்த முன்னோர்களை நினைத்து அவங்களோட பெயரை கூறி எள் மீது நீர் விட்டு கீழே உள்ள பாத்திரத்தில் விட வேண்டும். பின்பு அந்த நீரை கடல்லையோ ஆறு, ஏரி, குளம், இந்த நதிக்கரைகள்லாம் இந்த நீரை விட வேண்டும். இன்று ஆனி மாத அமாவாசை. இந்த அமாவாசைக்கு மற்றொரு பெயர் உண்டு, ஆஷாட அமாவாசை. இந்த ஆனி மாத அமாவாசை என்று முன்னோர்களை நினைத்து நாம் தர்ப்பணம் கொடுப்பதினால் நம் வாழ்க்கையில் குடும்பத்தில் சுபிக்ஷம் பெருகும்.
வாழ்க்கையில் முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி உண்டாகும். இந்த அமாவாசை என்று நம் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுப்பதினால் அவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும். குறிப்பாக இந்த ஆனி அமாவாசை திருவாதிரை நட்சத்திரத்தில் வருது. இதனால் இன்று அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதினால் 12 ஆண்டுகளுக்கு தர்ப்பணம் கொடுத்த முழு பலன் நமக்கு கிடைக்கும். இதோட பித்ரு சாபம், பித்ரு தோஷம், இந்த மாதிரி தோஷம் அனைத்துமே நிவர்த்தி ஆகும். இந்த நாளில் புனித நீராடுவது, மந்திரம் சொல்வது, தானம் செய்வது, இந்த எந்த ஒரு செயல் செய்தாலுமே அது பல மடங்கு நமக்கு அதிக பலனை தரக்கூடும். அதனால தாங்க இந்த அமாவாசை நாளில் நாம் முடிந்த அளவிற்கு ஒரு இல்லைன்னா 3 உயிருக்காவது நாம் தானம் செய்ய வேண்டும். முக்கியமாக பசுமாட்டிற்கு வாழைப்பழம், கீரை இதெல்லாம் நம்ம தர்றது மிகச்சிறந்த பலன்களை உண்டாக்கும். இந்த ஆனி மாத அமாவாசை ஜூலை 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. இன்று இந்த ஜூலை 5ஆம் தேதி இன்று அதிகாலை 4:56க்கே அமாவாசை திதி துவங்கிருச்சு. ஜூலை 6 நாளைக்கு அதிகாலை 5 மணி வரை அமாவாசை திதி இருக்குது. இப்படி நாள் முழுவதும் அமாவாசை திதி இருக்கிறதுனால இந்த அமாவாசையை சர்வ அமாவாசைன்னு நாம் சொல்வோம். ஆனி அமாவாசை இன்று தர்ப்பணம் கொடுப்பதனால் பித்ருக்களின் சாபத்தினால் திருமணம் நடப்பதில் தாமதம், குழந்தை பேறு போன்ற சுப காரியங்கள் நடைபெறுவதில் தாமதம், தடை, இது எல்லாமே நமக்கு சரியாகிடும். முன்னோர்களோட பரிபூரண ஆசி அனைத்துமே நமக்கு கிடைக்கும் இந்த ஆனி அமாவாசையில் நாம் தர்ப்பணம் கொடுப்பதினால். மேலும் இந்த அமாவாசை என்று நெல்லிக்காய், பால், தயிர், நெய் இதெல்லாம் நம்ம பொருளை தானமாக கொடுக்கலாம். இது இன்று அமாவாசை என்று நம்ம இந்த பொருட்களை தானம் செய்வதனால் நமக்கு பொருளாதாரத்தில் இருக்கும் பிரச்சனை நீங்கி ஆதாயம் பெறுவதற்கு வாய்ப்பெல்லாமே இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி வர்ற அமாவாசை நாட்கள் எல்லாமே நாம் இந்த மாதிரி வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற நிலை ஏற்படும், ஒரு வளர்ச்சி வரும். நம்மகிட்ட இருக்கிற ஒவ்வொரு செயலும் தடைகள் எல்லாமே நீங்கி ஒரு நல்ல நிலை வருவதற்கு வாய்ப்பெல்லாம் இருக்கும். அமாவாசை தினங்களில் நாம் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதனால், நாம் அவர்களை நினைத்து வழிபாடு செய்யும் போது முக்கியமாக இன்று வாசலில் கோலம் போடக்கூடாது. தொடர்ந்து என்னோட வீடியோவை பாருங்க.